வசன நடை கைவந்த வல்லாளர் என்று யாரை சொல்றோம் அப்படின்னு கேட்டாக்க ஆறுமுக நாவலர். இவருக்கு நாவலர் பட்டத்தை கொடுத்தது யாரு முதல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த திருவாவடுதுறை ஆதீனம் இருக்கு இல்லையா, திருவாவடுதுறை ஆதீனம், அவங்க தான் பாத்தீங்கன்னா இவருக்கு நாவலர் பட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. இதுவே வந்து ஆறுமுக நாவலருக்கு வசன நடை கைவந்த வல்லாளர்னு பட்டம் கொடுத்தது யாருன்னு கேட்டா அங்க பாருங்க பரிதிமாற் கலைஞர். இவர் தான் வந்து இவரை வசன நடை கைவந்த வல்லாளர்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த ஆறுமுக நாவலர் பதிப்பாசிரியரும் கூட. இந்த இடத்துல பதிப்பாசிரியர்னு சொல்லும்போது என்னதாங்க பதிப்பித்தார் அப்படின்னா பரிமேலழகர் உரை இருக்கு தெரியுமா? பரிமேலழகர் உரை முக்கியமா திருக்குறளுக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த திருக்குறள் பரிமேலழகர் உரையவும் இவர் தான் பதிப்பிச்சிருக்கிறாரு. அதே போல நன்னூல், இந்த நன்னூலுக்கு எடுத்துக்கிட்டா நமச்சிவாயர்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த நமச்சிவாயர் ஒரு விருத்தி உரை எழுதியிருக்கிறார். இந்த நூலையும் வந்து ஆறுமுக நாவலர் வந்து பதிப்பிச்சிருக்காரு. இது சிறப்பு. அது மட்டும் இல்ல, இந்த பன்னிரெண்டு அந்த புராணங்கள் சொல்றோம் இல்லையா, இந்த புராணங்களை வந்து ஆறுமுக நாவலர் என்ன பண்ணிருக்காருன்னா வசனமாக, எப்படி படிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி வசனமாக எழுதி அதை வெளியிட்டு இருக்கிறாரு. இவ்வளவுதான். ஈசான தேசிகர் அப்படின்னு யார் அழைக்கப்படுறாங்கன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல தேசிகர் ஈசன், அதை வந்து சுவாமி நம்ம வச்சுக்கலாமா, ஈசன் சாமி, சுவாமிநாத தேசிகர் தான் நம்ம வந்து ஈசான தேசிகர் சொல்றோம். இவர் தான் வந்து அந்த திரு செந்தில் கலம்பகம்னு ஒண்ணு படிச்சிருப்பீங்க. திரு செந்தில் பாத்துக்கோங்க, செந்திற் கலம்பகம்னு சொல்லுவாங்க. இந்த கலம்பகம் பாடிய அந்த தேசிகர் தான் ஈசான தேசிகர். ஓர் எழுத்து ஒரு மொழி, அதுல வந்து ஐ இதனுடைய பொருள் என்னன்னு கேக்குறாங்க. ஐயா அழகா இருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி, ஐயா தலைவன் வந்துட்டாரு, சரிங்களா? ஐனா தலைவன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து ஐனா அழகுன்னு சொல்லலாம். இன்னொன்னு ஐ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது வியப்பாக சொல்வது. அப்ப வியப்பு என்றும் இதுக்கு பொருள் இருக்கு. மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார், இவர் சாதாரணவர் கிடையாது, மிகச் சிறந்த ஆசிரியர். நம்ம உவேச தமிழ் தாத்தாவினுடைய ஆசிரியரும் இவர் தான், மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் பிறந்த ஆண்டு எதுன்னு தான் கேக்குறாங்க. ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆறு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து. இது வந்து தோற்றம். இதுவே மறைவு வேணும் அப்படின்னாக்க ரெண்டு ஒன்னு பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு. இது வந்து டிக்ரீசிங்ல வரும், எட்டு ஏழு ஆறு அப்படின்னு சொல்லி வரும் பாருங்க. இதுதான் வந்து பகவத்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய காலம்னு நம்ம சொல்றோம். இதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டுல வந்து திருக்குறள் என்ன பண்ணிருக்காங்க, பதிப்பித்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அந்த தஞ்சாவூர்ல பதிப்பித்தாங்கன்னு நமக்கு தெரியும். அதே போல மலையத்துவசன் மகன் ஞான பிரகாசம் வந்து பதிப்பித்தாருன்னு தெரியும். இந்த திருக்குறள் தஞ்சாவூர்ல பதிப்பித்த வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு அப்படின்னா அதற்கு பிறகுதான் வருது பாருங்க, ஒரு மூன்று வருடம் கழிச்சுதான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்திருக்கிறாரு.
குழந்தையின் பதிமூன்றாம் திங்கள் பதிமூன்றாவது மாதத்துல நிகழும் பருவம் என்னன்னு தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. அதாவது ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு வயது முடியுது அப்படின்னா பன்னிரெண்டு மாதங்கள் முடிஞ்சிடும், பதிமூன்றாவது மாதம். அப்போ ஒரு வயது முடிஞ்ச உடனே அது என்ன பண்ணும், நடக்க ஆரம்பிக்கும். நடக்கும்போது வா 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 வான்னு கூப்பிடுறோம். அதுதான் அந்த பதிமூன்றாவது திங்கள்ல வருகை பருவம் பாடுவாங்க. இப்ப பிள்ளை தமிழ் எடுத்துக்கிட்டோம்னாக்கா பத்து பருவங்கள் இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். அதுல காமனா எடுத்துக்கிட்டாக்க ஏழு பருவம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்குது. கடைசியா மூன்று மட்டும் ஆண்களுக்கு வந்து சிற்றில் சிறுபறை சிறு தேர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே வந்து பெண்களுக்கு எடுத்துக்கிட்டாக்க நீராடல், அம்மானை, ஊசல்னு சொல்லிட்டு அந்த மூன்று வரும். இப்ப காமனா இருக்கக்கூடிய ஏழு பருவங்களை எடுத்துக்கிட்டாக்கா அங்க பாருங்க, காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலின்னு சொல்றோம். இதுல வந்து ஆறாவது பருவமா வருது இந்த வருகை பருவம். இந்த வருகை பருவம் தான் பதிமூன்றாவது மாதத்துல பாடுறாங்க. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. இதுல வந்து மதுர கவி அப்படின்னா என்ன? மதுரை தமிழ் ஓசை என்று நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். மதுர கவி ஓசை நலம் சிறக்க பாடுபவர் யாருன்னா மதுர கவி. அதுதான் மதுரை தமிழ்ச்சங்க ஓசை, மதுரை தமிழ் ஓசைன்னு சொல்லியிருக்கோம். அடுத்து வித்தார கவி. இவர் வந்து பயங்கர வித்தக்காரர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்னன்னா இங்க பாருங்க, ஒண்ணு தொடர்நிலை செய்யுள் ஏற்றும் போதும் சரி, இன்னொன்னு பாருங்க தூய காப்பியங்கள் ஏற்றுவதும் சரி, இதுதான் வந்து வித்தார கவி என்று நம்ம சொல்றோம். இதுவே வந்து பாவலர் ஏறு, பாவல பாவல நாலு வகை பாவலர் ஏறு அப்படின்னாக்கா பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுதான் பாவலர் ஏறு. இவர் வந்து நாலு வகையான கவிகளையுமே வந்து பாட வல்லவர்னு சொல்லி சொல்றோம். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா நான்காவதா பாருங்க ஆசு கவி. இந்த ஆசு அப்படின்னா பாடு என்று சொன்ன உடனே பாடுவார் அப்படின்னு சொல்லப்படுவது. அதுதான் வந்து ஆசு என்று சொன்ன உடனே அவர் ஆசுவார், அதாவது பாடு என்று கூறிய உடனே அவர் பாடுவார்னு சொல்லி சொல்லப்படுது. சலவரை சாரா விடுதல் இனிது. எப்படி சலவரை வஞ்சகரை வந்து நீங்கள் சேராமல் இருப்பது இனிமையானதுன்னு சொல்றாங்க. நீங்க வஞ்சகர் கூட சேர்ந்தீங்க வாழ்க்கை நாசமா போயிடும். அடுத்ததா புலவர்தம் வாய்மொழி கேட்டல் இனிதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அறிவுடையார் சொல்லக்கூடிய அந்த வழிபடி நீங்க போய்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்க வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், இனிமையானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலர்தலை ஞாலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் அவர்களுடைய உரிமைப்படி வாழ்வது இனிமையானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எதுல அப்படின்னா இனிது இனிது இனிதுன்னு கேட்டுப்பீங்க. அதுதான் இனியவை நாற்பதுன்னு நம்ம சொல்றோம். இந்த இனியவை நாற்பது மிக முக்கியமா அந்த பூதன் சேந்தனார் வந்து பாடியிருக்கிறாரு. நம்ம வந்து பூதத்தை ஆழ்வார்னு படிப்போம், அவங்க கிடையாது, பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார் அவர் பாத்தீங்கன்னாக்க இந்த இனியவை நாற்பதுல பாடியிருக்கிறாரு.
ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விருப்பினுடன், நமக்கு புரியுற மாதிரி படிக்கணும்னா ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விருப்பமுடன் எடுத்துக்கோங்க. வாசம் நிறைந்த திருநீற்று காப்பு ஏந்தி அவர் மனம் தழைத்தார், மனம் தழைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது யாரு அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணம் யாருது? சேக்கிழார் இயற்றிய அந்த திருத்தொண்டர் புராணம் சொல்றோம் இல்லையா, அதேதான். அதுல வந்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த அப்பூதி அடிகள்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அந்த அப்பூதி அடிகள் திங்களூரில் பிறந்தவர், திங்களூருக்காரரு சொல்றோமா இல்லையா? அந்த அப்பூதி அடிகள் என்ன பண்றாரு, திருநாவுக்கரசர் மேல வந்து இவருக்கு மிகுந்த பக்தி அதிகம். அதனால திருநாவுக்கரசரை கூப்பிடுறாரு. திருநாவுக்கரசர் வந்திருக்கிறாரு அவருடைய பந்தலுக்கு. திருநாவுக்கரசர் அவரை அந்த ஆசனத்தில் அங்க அமர வைத்து பூசணைகள் செய்யறாரு, அதாவது வழிபடுறாரு. வழிபட்டு விட்டு பிறகு அவர் கையால திருநீறு காப்பு ஏந்தி அணிஞ்சுக்கிறாரா அப்பூதி அடிகள் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை தான் இங்க சேக்கிழார் பெரிய புராணத்துல சொல்லியிருக்கிறாரு. நீலமுடி தரித்த பல மலைகள் சேர்நாடு, நீர் அமுதம் என பாய்ந்து நிரம்பும் நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல எதை சொல்றாங்க அப்படின்னா பாண்டவர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த பாண்டவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாட்டை பத்தி தான் புகழ்ந்து சொல்றாரு. யார் சொல்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து கௌரவர்கள்னு சொல்றோம், இன்னொன்னு பாண்டவர்கள்னு சொல்றோம். இந்த கௌரவர்களை தான் அந்த திருதராட்டிரன் நீங்க படிக்கிறீங்களா? சரி, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பஞ்ச பாண்டவர்கள் சொல்றோமா, எப்பயும் போல அந்த தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இந்த அஞ்சு பேரு வராங்களா? சரி, இப்போ இங்க கௌரவர்கள் நாட்டுல இருந்து பாண்டவர்கள் கிட்ட வந்து தூது ஒருத்தர் அனுப்புறாங்க. அவங்கதான் யாருன்னு கேட்டா விதுரன்னு சொல்லிட்டேன். அந்த விதுரன் இந்த பாண்டவர் நாட்டுக்கு போகும்போதுதான் அந்த மலை வளங்களை பத்தி, அந்த நாட்டின் வளத்தை பத்தி புகழ்ந்து பேசுற மாதிரி இருக்கும் இந்த பாடல். இதுதான் வந்து பாஞ்சாலி சபதம் நமக்கு சொல்லுது. பாஞ்சாலி சபதம் வந்து மொத்தமா அஞ்சு சருக்கம் இருக்குது. இதுல எடுத்துட்டோம்னாக்கா பாகம் ஒன்று ஒண்ணு, பாகம் ரெண்டுன்னு சொல்லி ரெண்டு பிரிவா பிரிச்சிருப்பாங்க. நாற்கரணங்கள் எனப்படுவது என்னன்னு கேக்குறாங்க. இது வந்து எதுல ஆசிரியர் பெயர் தெரியாத தமிழ் விடு தூதுன்ற நூல்ல தான் இது இருக்குது. இதுல வந்து நாற்கரணங்கள், கரணங்கள்னு வரும்போது இங்க பாருங்க, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதுதான் வந்து நான்கரணங்கள்னு சொல்றோம். இதுவே வந்து நான்கு விளையும் பொருட்கள் என்னன்னு கேட்டாக்கா அதுதான் விளை பொருட்கள், அறம், பொருள், இன்பம், வீடு, இதுதான் வந்து விளை பொருட்கள். அடுத்ததா இந்த செய்யுள் நன்னெறிகள்னு சொல்லுவாங்க. இது வந்து செய்யுள் நன்னெறிகள், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நன்னெறிகள் என்று எதை சொல்றோம்னா வைதர்ப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம்னு சொல்லிட்டு நன்னெறிகள் என்று சொல்றோம். இதுவே வந்து நான்கு பா வகைகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பாருங்க, பான்னு முடியுதா, பான்னு முடியுதா, அந்த வெண்பா, ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா, நான்கு பா வகைகள்னு சொல்ற மாதிரி இது என்னன்னா வரப்பா நீங்க எடுத்துக்கணும். சரியா? வரப்பாக எடுத்துக்க வேண்டும். நான்கு வரப்பாக இந்த பா வகைகளை எடுத்துக்கணும்.